வணக்கம் தமிழா செய்திகள். சேலம் பள்ளி மேலாண்மை குழு மற்றும் உயிர்மை தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்தும் சர்வதேச தந்தையர் தின விழா சேலம் தாதகாப்பட்டி மேட்டுத்தெருவில் அமைந்துள்ள சேலம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதற்கு தலைமை வணக்கத்துக்குரிய மேயர் ஆ. ராமச்சந்திரன், முன்னிலை அசோக் டெக்ஸ் எம். அசோகன், கொண்டலாம்பட்டி மண்டல தலைவர் ஏ. எஸ். சரவணன், சுகாதாரத்துறை குழு தலைவர் கோல்டு கே. தேவா, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் தனலட்சுமி சதீஷ்குமார், கவுன்சிலர் ஜெயராமன், தலைவர் பெற்றோர் கழக ஆசிரியர் மற்றும் ஆர். சரளா, பள்ளி தலைமை ஆசிரியர், கருத்துரையாளர்கள் சேலத்து பாரதி சொல்லரசர், சட் மக்கள் சட்ட உரிமைகள் கழகத்தின் செயலாளர் ஆர். வி. பாபு, திருவள்ளுவர் பெருமன்றத்தின் தலைவர் காளி தங்கதுரை, ரேஷ்மா, சிறப்பு அழைப்பாளர்கள் கவுன்சிலர்கள் சீனிவாசன், கோபால், கனிமொழி கணேசன், மேலும் பி.
எல்லாம் கனெக்ட் பண்ணி வீடியோஸ் இந்த மாதிரி எல்லாம் காட்டுறதுனால குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி வராங்க சார்.
டி. அசோகன், உடற்பயிற்சி ஆசிரியர் பொன் சடையன், Vedamurthy, Balu, நன்றி உரை ஜீவானந்தம் கோட்டச்
ஸோ இதில் குழந்தைகளை கூட நாங்கள் we used to make them to write through this board, sir. So whatever we write ரொம்ப அட்ராக்டிவாக குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி.
தற்சமயம் சேர்த்து உங்களிடம் திருவள்ளுவர் சொன்ன கருத்துக்களையும் மற்றும் மேலும் வந்து ஒரு தந்தை மகன் உறவு எப்படி என்பதை ஒரு உருக்கமாக மிக தெளிவாக கூறிய தங்கதுரை அவர்களே, ரேஷ்மா சகோதரி, அதாவது அவங்க.
செயலாளர் கூறினார்.
ஏனென்று சொன்னால் மாநகர தந்தை தந்தையர் விழாவுக்கு தலைமை தாங்குகிறார். ஆகவே இது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதனாலதான் இந்த போஸ்டர் மாநகர தந்தை மேயர் ராமச்சந்திரன் ஐயா அவருடைய படம் திருவுருவப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல் கலாம் ஐயா, முன்னாள் குடியரசுத் தலைவர், இந்திய ஏவுகணை தந்தை என்று போற்றப்படக்கூடியவர். அதே போல அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய ராணுவ தந்தை நேதாஜி படம் அதில் போட்டிருக்கு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாராரோ கல்வி தந்தைன்னு சொல்றாங்க, அவங்கெல்லாம் கல்வி தந்தை இல்லை. இலவச கல்வி, இலவச உணவு, இலவச சீருடை அரசுல கொடுத்த காமராஜர் கல்வி தந்தை, அவர் படம் போட்டிருக்கு. அதே போல உலகத்துல எண்ணற்ற நாடுகள், நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபை தன்னுடைய அக்டோபர் ரெண்டு காந்தி பிறந்தனால அறம் அகிம்சா நாள் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட காந்தி தேச தந்தை, அவருடைய படம் இங்க போடப்பட்டிருக்கு. ஆனா ஒன்று நினைக்கணும், உலகத்துல ஐநா சபையில தந்தையர் தினம் கொண்டாடுறது எது?
காரணம் என்னன்னா, நூத்தி ஐம்பது பேர் இந்த பள்ளியில இருக்கிறாங்க. வருஷத்துக்கு முப்பது பேர் வெளியே போறாங்க, முப்பது பேர் உள்ள வராங்க. ஒரு தாயின் கருவறை மாதிரி தான்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு வயசுல இந்த பள்ளிக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயதில் நீங்க வெளியே போயிடுறீங்க. ஆனா உங்களை கண்ணுங்கருத்துமா பார்த்துக்கிட்ட ஆசிரியர்கள் மட்டும் அதே இடத்துல ஒரே மாதிரி இருக்கிறாங்க. இந்த பள்ளிக்கு இன்னொரு தரச்சான்றிதழ் கண்டிப்பா தரணும். இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் நான் மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் மாநகர மேயர்கிட்டையும் ஒரு மனு ஒண்ணு கொடுக்கலான்னு இருக்கேன். அரசு பள்ளி அரசு பள்ளி இந்த அளவுக்கு இருக்கிறது சேலம் மாநகரத்துல ரெண்டே ரெண்டு இடம். ஒண்ணு வந்து கருங்கல்பட்டியில இருக்கிற வீரலட்சுமி ஸ்கூலு, அது கூட உதவி பெறும் பள்ளி. ஆனா ஒரு சமூக நோக்கத்தோடு இதுல சமூக ஆர்வலர்கள்லாம் உள்ள சேர்ந்து ஒரு தனியார் பள்ளிக்கு இணையாக ஒரு அரசு பள்ளியை உருவாக்கிய பெருமை இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. இந்த பள்ளி எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான் இருக்கு. அடுத்தடுத்து அடுத்து பத்து பன்னெண்டு வரைக்கும் வரணுன்றது எங்களுடைய ஆசையும் கூட. கண்டிப்பா உங்களுடைய குழந்தைகளை கண்டிப்பா அரசு பள்ளிகள்ல சேருங்க. நானும் அரசு பள்ளியில தான் படி.
செய்து கொடுத்து இந்த பகுதியில் உள்ள ஒரு முக்கியமானவர்களையெல்லாம் அழைத்து இந்த பள்ளிக்கு ஏதாவது என்ன தேவையோ அதெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களிடம் பெற்று இந்த பள்ளியை சீர் செய்து கொடுத்து இந்த பகுதியில் உள்ள ஒரு முக்கியமானவர்களையெல்லாம் அழைத்து இந்த பள்ளிக்கு ஏதாவது என்ன தேவையோ அதெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களிடம் பெற்று இந்த பள்ளியை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளிக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், இந்த பகுதியிலே இந்த பள்ளிக்கு பன்னெண்டாம் வகுப்பு வரை மேல்நிலை பள்ளியாக தரம்.